ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sri Renu Fashion. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா கேரண்டி பேங்கிள் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்த்துட்ருக்கோம். உங்களுக்கு பேங்கிள் கலெக்ஷன்ஸ், ஐம்பொன் செயின், கேரண்டி எல்லாமே கேரண்டியில் ஃபஸ்ட் குவாலிட்டியில் வர செயின் கலெக்ஷன்ஸ் எல்லாமே மிக்ஸ்டாக பார்க்கலாங்க. சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் ஐக்கானுமே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ரிசீவ் ஆகிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் பாருங்கள், ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இந்த 8 வளையல் ஒரு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. ஒரு பஞ்ச் ஆஃப் பேங்கிள் இது. நீங்கள் 4 நாள் வளையலாக அந்த கண்ணாடி வளையல் மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. அதாவது 4 நாளாக போடும்போது இந்த கோல்ட் ஃபினிஷிங்ஸ் வளையலுமே கேரண்டி வளையலுமே ரொம்ப அழகாக இருக்கும். நல்ல வளையல் அழுத்துனா கூட உங்களுக்கு வளையாத அளவுக்கு ஸ்ட்ராங்காக சூப்பராக இருக்குங்க. டெய்லி ஒர்க்லாம் கண்டிப்பாக க்யூட்டாக இருக்கும். பிளெயின் பேங்கிள்ஸில் லைன்ஸ் கொடுத்தா மாதிரி ஒரு பேட்டர்ன். உங்களுக்கு இதோட ப்ரைஸ் காஸ்ட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 250 வருங்க. 8 வளையல் ஒரு ஜோடி வரும். 250 ரூபா மட்டும்தான். சைஸ் வந்து 2.6. தேவைப்படுறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குற கேரண்டி பேங்கிள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வளையலும் ஒரு ஒரு சவரம் பேட்டர்னில் நல்ல தெருப்பாக சூப்பராக இருக்குங்க. பேட்டர்ன் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு கிளாஸி ஒர்க்கோட நல்ல வளையல் அழுத்தமான அப்படியே ஜிஆர்டி லுக்கில் இருக்கும் பேங்கிள்ஸ் எல்லாமே. ஒவ்வொரு வளையலுமே ஒரு ஒரு சவரம் பேட்டர்னில் உங்களுக்கு பேட்டர்ன் இருக்குங்க. நல்ல இந்த ஸ்டோன் ஒர்க், சாரிங்க, இந்த ஷைனிங் ஒர்க்லாம் சூப்பராக இருக்கும். ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 250 தான். 4 வளையல் 250 ரூபா மட்டும்தான். இதுவுமே உங்களுக்கு 2.6 தான் சைஸு. தேவைப்படுறவங்க நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இந்த சூப்பரான ஒரு கேரண்டி செயின்ங்க. அது சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸில் வரும் கேரண்டி செயின். இதோட ப்ரைஸ்க்கு 8 பிடிங்க, 24 இன்ச்சஸ். நிறைய பேர் இந்த மாடல் கேட்டிருந்தீங்க. 18 இன்ச்சஸில் நாங்கள் ப்ளேஸ் பண்ணும்போது 24 இன்ச்சஸில் இருக்குமா நீங்கள் கேட்டீங்க. அவங்களுக்கான கலெக்ஷன்ஸ் தான் இது. 399 மட்டும்தான். சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது கேரண்டி செயின். 399, 8 பிடி, 24 இன்ச்சஸ். தேவைப்படுறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பாருங்கள், 10 பிடியில் உங்களுக்கு வந்து செயின் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஒரு கேரண்டி செயின் தாங்க. நல்ல ஒரு எஸ் மாடல் செயின். 10 பிடியிலேயே ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன் இந்த எஸ் மாடல் செயின் தாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு அதில் வந்து பார்த்திங்கன்னா பியோர் ஐம்பொன் கல் டாலர் கொடுத்துருக்கோங்க. லைஃப் டைம் கல் டாலர். நீங்கள் கோல்ட் செயினில் கூட வேறு ஹேர் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் தான் கொடுக்க போகிறோம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்துக்கோங்க 750 மட்டும்தான். 750 ரூபா மட்டும்தான். ஒரு 30 இன்ச்சஸில் கல் டாலரோடு கொடுக்குறோம். 750 ரூபா மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து ஒரு 18 இன்ச்சஸில் கேரண்டி ஷார்ட் செயின் தாங்க பார்த்துட்ருக்கோம்.
பட்டர்ஃப்ளை மாடல் சூப்பராக இருக்கும். இந்த செயின் வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம் ஷார்ட்ஸில். சூப்பராக இருக்கும் பாருங்கள். நல்ல பட்டர்ஃப்ளையும் உங்களுக்கு ரூபி ஸ்டோன், ஒயிட் ரூபி பேட்டர்னில் உங்களுக்கு பேட்டர்ன் இருக்கும். பாக்ஸ் கட் மாடல் இந்த மாதிரி பாருங்கள். பால்ஸ்லேயுமே நல்ல கட் ஒர்க்ஸோடு சூப்பராக கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஷார்ட் செயின் ஒரு சரடு கூட இந்த மாதிரி ஷார்ட் செயின் போடும்போது ரொம்பவே லுக் சூப்பராக இருக்குங்க. கீழே இதில் பாருங்கள் 3 ஹேங்கிங்ஸ் இருக்க மாதிரி இருக்கும். ஒயிட் ரூபி பேஷனில் தான் உங்களுக்கு வரும் பேட்டர்ன். சூப்பராக இருக்குங்க. ஆஃபர் ப்ரைஸ் தான் 299 ரூபா தாங்க. நல்ல ஒரு கிளியரன்ஸ் சேலில் கொடுக்குறோம். இது வந்து 18 இன்ச்சஸில் சூப்பர் பேட்டர்ன். 299 ரூபா மட்டும்தாங்க. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு ஆன்க்லெட்ஸ் தாங்க. லைன்ஸ் பேட்டர்னில் உங்களுக்கு ஆன்க்லெட்ஸு. எனக்கு மெலீஸாக அப்படியே தின்னாக காலில் இருக்கிறதே தெரியக்கூடாதுன்ற மாதிரியான ஒரு பேட்டர்ன் தான். இந்த மாதிரி செயின் பேட்டர்னில் ஆன்க்லெட்ஸ் வருதுங்க. இது நம்ம பட்டை செயின் பார்த்துருப்போம் 18 இன்ச்சஸ்லாம். சேம் செயின் பேட்டர்ன் ஆன்க்லெட்ஸ் தான் இது. உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். மெலீஸாக நம்ம காலில் போட்டு ஒரே ஒரு முத்து உங்களுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். காலேஜ் கோயிங்ஸ்லாம் சூப்பராக இருக்குங்க. ஐம்பொன் கொலுசு தேவைப்படுறவங்க அப்படியே புக் பண்ணிக்கோங்க. 299 வரும். 299 ரூபா தாங்க. தேவைப்படுறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா 1 கிராம் ஃபார்மிங்கில் உங்களுக்கு டாலர் செயின். நல்ல ஒரு தாமரையில் மகாலட்சுமி இருக்கா மாதிரி அம்மன் உருவம்லாம் தெளிவாக சூப்பராக இருக்குது. குட்டியாக ஹேங்கிங்ஸில் இந்த ட்ராப்ஸு. 1 கிராம் ஃபார்மிங் செயினுங்க. செயினுமே நல்ல இந்த S model chain. 26 inches லென்த்தோடு உங்களுக்கு பேட்டர்ன் வந்துடும். ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸ். இதோட ப்ரைஸ் காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 799 மட்டும்தாங்க. ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே கொடுக்குறோம். ஆஃபர் ப்ரைஸுன்றதுனால ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே கொடுக்குறோம். 799 ரூபா. நீங்கள் வந்து பாருங்கள். இது வந்து 1400 500 கூட சேல்ஸ் பண்ணுறது உங்களுக்காக ஃபார்மிங் செயின். ஃபார்மிங் இயரிங்லேயே உங்களுக்கு எந்த ரேட்டுன்னு உங்களுக்கு தெரியும். நம்ம வந்து 1 கிராம் ஃபார்மிங்கில் டாலர் செயின் 799 கொடுத்துட்ருக்கோம். தேவைப்படுறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 799 ரூபா மட்டும்தான். இந்த ஸ்டட் பாருங்கள், கேரண்டி ஐம்பொன் ஸ்டட்டு. நல்ல ஒரு ரூபி ஸ்டோன்ஸில் உங்களுக்கு பேட்டர்ன் செம்மையாக இருக்குங்க. டெய்லி வேருக்கு கேரண்டி இயரிங் இது சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 150 மட்டும்தான். ஸ்க்ரூ பேக்கோடு வந்துடும் பேட்டர்ன். 150 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கேரண்டியில் ஒரு எம்ராய்ட் ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி பேட்டர்ன் சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாமே ஸ்க்ரூ பேக்கு சூப்பரான பேட்டர்னில் இருக்குது. இதுவுமே 150 தாங்க. ரூபி வித் எமரால்டு காம்பினேஷன்ஸில் உங்களுக்கு பேட்டர்ன் இருக்குது.
150 தான். தேவைப்படுறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். இந்த இயரிங்கும் செம்ம க்யூட்டான ஒரு இயரிங்கு. அப்படியே காதோடு அட்டாச்சாக நம்ம சட் இது எல்லாமே கேரண்டி இயரிங். உங்களுக்கு ரெகுலராக வேர் பண்ணாலே உங்களுக்கு 7 to 8 months வருங்க. நம்ம கொடுக்குற காசுக்கு கண்டிப்பாக ஒர்த்தாக தான் இருக்கும். இது சூப்பராக இருக்குங்க. ஒரு ஜிஆர்டியில் போய் எடுத்தால் என்ன ஒரு லுக் உங்களுக்கு கிடைக்குமோ அது எனாமல் கோட்டிங்கோட ஸ்டோன்ஸ் ஒர்க்கோட உங்களுக்கு கிடைக்குது. 150 மட்டும்தாங்க. தேவைப்படுறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா அதுவுமே க்யூட்டான இதெல்லாம் ஸ்டட் டைப். டெய்லி வேருக்கு நம்ம ஆஃபீஸ் போகிறோம், காலேஜ் போகிறோம், ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு விதமாக நம்ம ட்ரெஸ்க்கு நம்ம சூட்டபுளாக போட்டுக்கலாம். சூப்பர் காம்பினேஷன்ஸில் இருக்குது பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரூபி, எம்ரால்டு, கீழே வந்து பிளாக் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கும். ஸ்க்ரூ பேக் தான். 150 தான். நல்ல ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் தான் கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இந்த கம்பல் பாருங்கள், நல்ல ஒரு விசிறி பேட்டர்ன். உங்களுக்கு கேரண்டியில் வர ஒரு விசிறி பேட்டர்ன். நம்ம கடையில் போய் அரை சவரம் எடுத்தால் எவ்வளோ திருப்பாக இருக்குமோ அந்த மாதிரி காம்ப்ரமாக உங்களுக்கு சூப்பராக இருக்குது. பட்டன் போட்டு போடலாம். 199 மட்டும் தாங்க. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா 30 இன்ச்சஸில் நம்ம செயின், ஆப்பிள் செயின் நம்ம எப்பயுமே கொடுப்போம்ல, அந்த மாதிரி 30 இன்ச்சஸ் செயின். நல்ல ஒரு பெரிய சைஸ், மீடியம் சைஸுக்கு சொல்லலாம், பெரிய சைஸ், நல்லா தெருப்பாக எனக்கு கழுத்துக்கு ஒரு செயின் 30 இன்ச்சஸில் போகணுன்னா அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தாங்க. இதோட ப்ரைஸ் காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். 599 மட்டும்தான். சாரிங்க, நம்ம ஆஃபர் ப்ரைஸ் சொல்லியிருக்கோம் 550 மட்டும்தான். தேவைப்படுறவங்க இந்த 30 இன்ச்சஸ் செயின் எஸ் மாடல் செயினை புக் பண்ணிக்கோங்க. 550 ரூபா மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா 1 கிராம் ஃபார்மிங்கில் தாலி சரடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தங்க தாலி சரடு எப்படி இருக்குமோ, நம்ம ரெகுலராக தங்கம் போடுவோம்ல, அதே ஃபினிஷிங்ஸில் உங்களுக்கு வந்திருக்கும். இது எல்லாமே நம்ம ஃபேஷன்ஸில் ஃபர்ஸ்ட் மூவிங் ஆனது. நம்ம வந்து லாஸ்ட்டாக ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் நம்ம கிளியரன்ஸ் சேலில் கொடுத்துட்ருக்கோம். 750க்கு நானே மூவ் பண்ணியிருக்கேங்க. உங்களுக்காக இப்போதைக்கு 450 மட்டும்தான். தேவைப்படுறவங்க நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே ரியல் கோல்டு லுக்கில் இருக்கும். அச்சசல் தங்கம் எப்படி இருக்குமோ சேம் அதே மாதிரி இருக்கும். உங்களுக்கு வந்து வளையம் கொடுத்துரும். நீங்கள் ஒரு கலர் பண்ணியும் வேர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு க்யூட்டான ப்ரிட்டி 18 இன்ச்சஸில் ஷார்ட் செயின் தாங்க பார்க்க போகிறோம். செம்ம ஒரு யூனிக்கான கலெக்ஷன் நான் இது சொல்லுவேன். ஏன்னா கழுத்தில் இருக்கிறதே தெரியாதுங்க. மெலீஸ், ரொம்ப மெலீஸாக இருக்கும். யங்ஸ்டர்ஸ்க்கு, இந்த காலத்து யங்ஸ்டர்ஸ்க்கு எல்லாருக்குமே பிடிக்கிற ஒரு மாடல். சூப்பராக இருக்கும். அழகாக அது டைமண்ட் ரிப்ளிக்கா உங்களுக்கு வந்துடுது பாருங்கள். பேட்டர்ன் சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸ். அழகாக மெலீஸாக செயின் போட்டு உங்களுக்கு இந்த மாதிரி நெக்கில் இருக்கும்போது வேறு லெவலில் இருக்குங்க. ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 299 மட்டும்தான். 18 இன்ச்சஸ் தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கோங்க. ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். கோல்டில் வர மாதிரியே ஹெஸ் புக் தான் வரும். 299 ரூபாய். நல்ல ஒரு கம்ஃபர்ட்டான ஒரு ப்ராடக்ட். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லோட்டஸ் செயின்.
இது வந்து lotus chain, link chain, link செயினில் பால்ஸ் வந்து இது வந்து நியூ அரைவல்ஸுங்க. புதுசாக வந்த மாடல். உங்களுக்கு வந்து 8 புடியில் 24 இன்ச்சஸில் உங்களுக்கு புதுசாக வந்த மாடல். ரொம்பவே அழகாக இருக்குங்க. இப்போ டெய்லி வேர்க்கு நம்ம ஆஃபீஸ்க்குலாம் போகிறோம்னா ரெகுலராக ஒரு செயின் போட்டுக்கணும்னா கண்டிப்பாக இதெல்லாம் நல்லாயிருக்கும், தெருப்பாக இருக்கும். ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸ். இதோட ப்ரைஸ் காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 499. நல்ல ஆஃபர் ப்ரைஸில் தான் கொடுத்துருக்கோம். தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கோங்க. 499 ரூபா மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஆல் டைம் ஃபேவரட்னு சொல்லலாம் இந்த பாக்ஸ் கட்டிங் செயின். இந்த பாக்ஸ் கட்டிங் செயினுக்கே நிறைய லவர்ஸ் இருக்காங்க. நிறைய பேர் புக் பண்ணி வாங்குறது இந்த பாக்ஸ் கட்டிங் செயினுங்க. இது நம்ம கழுத்தில் போடும்போது அந்த ரியல் கோல்டு லுக் வந்துருங்க. ஒரிஜினலாக நம்ம தங்கம் யூஸ் பண்ணும்போது ஒரு கலர் இருக்கும் இல்லையா, சேம் அதே மாதிரி தான் உங்களுக்கு இது இருக்கும். 13 இன்ச்சஸில் 30 இன்ச்சஸில் உங்களுக்கு வந்து மேலிஸாக, அதாவது ஒரு 4லேருந்து 5 சவரம் மாதிரி கம்ஃபர்டபுளாக டெய்லி வேர்க்கு ப்ளெயினாக இருக்க மாதிரியான ஒரு 30 இன்ச்சஸ் செயின் உங்களுக்கு. இது ப்ரைஸ் காஸ்ட் நம்ம 499 ரூபாய். இவ்வளோ கம்மியாக கொடுத்ததே இல்லை. 30 இன்ச்சஸ் உங்களுக்கு கொடுக்குறோம் 499 ரூபா. கிளியரன்ஸ் சேல் இருந்தாலும் கொடுத்துட்ருக்கோம். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் 30 இன்ச்சஸில். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பார்த்தீங்களா? சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளே ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Thank you, thank you for வாட்சிங்.